கண்ணியமானவர்களே, நம்முடைய ரிசுக்கில் விசால தன்மை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பணத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய நபி அவர்கள் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கேட்ட ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது ரொம்பவும் ஸ்பெஷலான திக்ர். இந்த ஒரு திக்ரை இதுவரை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ஒரு திக்ர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட கடனாளியாக இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டினுடைய விளிம்பில் இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மிக பெரும் பணக்காரருடைய வாழ்க்கையை போன்று, மிக பெரும் செல்வந்தருடைய வாழ்க்கையை போன்று இந்த ஒரு அமலை செய்வதன் காரணமாக அல்லாஹு தாலா மாற்றி விடுவான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு அமல். இந்த ஒரு அமலை செய்து பல நபர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பல நபர்களினுடைய வாழ்க்கை மாற்றங்களுக்குள்ளாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த ஒரு அமலை நீங்களும் செய்யுங்க. நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவான். உதாரணத்திற்கு நீங்கள் எங்கேயாவது கடன் வாங்கிட்டீங்க, யாரிடமாவது அதுக்கு ஏதாவது பிரச்சனையின் காரணமாக கடன் வாங்கியிருக்கிறீங்க, அந்த கடனை அடைக்க முடியல, அல்லது ஏதாவது ஒரு பிஸ்னஸில் நீங்கள் நிறைய பணத்தை கொண்டு போய் போட்டு அந்த பிஸ்னஸில் லாக் ஆகிக்கிட்டீங்க, அல்லது பணம் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, ஏதாவது ஒரு தேவை இருக்கும், பண தேவை இருக்கும். உதாரணத்திற்கு இப்போ நிறைய நபர்கள் குமரை வைத்திருப்பாங்க. குமரன்னு சொன்னால் பெண் வைத்திருப்பாங்க. அந்த பெண்ணை நிக்கா முடித்து கொடுப்பதற்கு கூட அவங்கள இடத்துல பணம் இருக்காது. அந்த அளவிற்கு பண நெருக்கடியில் தள்ளப்பட்டிருப்பாங்க. அல்லது சில நபர்கள் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. இன்னும் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய்க்காக மருத்துவம் பார்ப்பதற்கு கூட அவர்களிடத்துல பணம் இருக்காது. அந்த அளவிற்கு ரொம்பவும் வாழ்க்கை மோசமான நிலையில் இருக்கும். இன்னும் இப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் இருந்துமெல்லாம் அல்லாஹ் தாலா உங்களை பாதுகாத்து உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்ருக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பே என்ன அப்படின்னா, இந்த ஒரு திக்கரை யார் ஓதுறாங்களோ அவர்கள் மௌத் வரை அவர்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா தட்டுப்பாடு என்பதையே வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு அமலை செய்துட்டார் அப்படின்னா அவர் மௌத் வரையும் ரிசுக்குக்கு ஏங்கவே தேவையில்லை. அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு புறத்திலிருந்து அவருக்கு அல்லாஹ் ரிசுக்கை வழங்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர் எப்படி நபி அவர்கள் ஓதுனாங்க அப்படின்னா, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க நிக்கா ஆகி நிக்கா முடிந்த பிறகு அவருடைய கணவர் இறந்துடுறாங்க. கணவர் வஃபாத் ஆகிடுறாங்க. இறந்த பிறகு விதவையாக வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்போது ரசூலுல்லாட்ட சொல்லி சொல்லி அழுகிறாங்க. ரசூலுல்லாஹ், எனக்கு இப்படி நடந்துடுச்சு, அல்லாஹ் தஆலா என்னை கை விட்டுட்டான், இனிமேல் என் வாழ்க்கையே போச்சு, எனக்கு பெரிய சோதனையாக இருக்குது, எனக்கு ரிசுக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பொருளாதார பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அழுகிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நபி அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக வேண்டியே அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறாங்க. என்ன துஆ கேட்குறாங்க அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபரஜன் வ மஹ்ரஜன் வர்சுக்னி ஹைரம் மின் ஹைசு அஹ்தசிபு மின் ஹைசு லா அஹ்தசிபு பிஹக்கி முஹம்மதின் வஆலா ஆலி முஹம்மதின் என்ற திக்ர். இந்த ஒரு விஷயத்தை தான், இந்த ஒரு துஆவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அல்லாஹ் தஆலா அதனுடைய அடிப்படையில் இந்த இந்த ஒரு துஆவை ரசூலுல்லாஹ் கேட்டாங்க அப்படிங்கிற காரணத்திற்காக வேண்டி உடனடியாக அல்லாஹ் தஆலா அவர்களினுடைய துஆவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து அவர்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மாற்றி கொடுத்தான். அது போன்று உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இப்போ என்னென்னலாம் கஷ்டப்படுறீங்களோ, என்னென்னலாம் கவலைப்படுறீங்களோ, எதுக்கெல்லாம் நீங்கள் ஏங்கி நிற்கிறீங்களோ அது அனைத்துமே இந்த ஒரு துஆக்குள்ளே அடங்கிரும். நம்ம ரிசுக் ரிசுக் என்பதும் இந்த ஒரு துஆக்குள்ளே வந்துடும். இன்னும் பணம் பணம் என்பதும் இந்த ஒரு துஆக்குள்ளே வந்துடும். துஆ கபூலாக்காமல் இருப்பது அப்படிங்கிற விஷயமும் இதுக்குள்ளே வந்துடும். இன்னும் தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்குது அப்படிங்கிற விஷயம், இது போன்ற எல்லா விஷயங்களுமே இந்த ஒரு திக்ருக்குள்ளே வந்துடும். இதனுடைய பொருளை சொல்கிறேன் பாருங்க. அல்லாஹுமோ இறைவா, ஜஅல்னி ஆக்குவாயாக, ஃபரஜன் வ மஹ்ரஜன், யா அல்லாஹ் எனக்கு இருக்கக்கூடிய சிரமங்களிலிருந்தும் எனக்கு விடுதலையை கொடு, எனக்கு ஒரு ரிலீஃபை கொடு. இன்னும் வர்சுக்னி ஹைரும் மின் ஹைசு அஹ்தசிபு மின் ஹைசு லா அஹ்தசிபு, யா அல்லாஹ் நான் எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் இன்னும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் எனக்கு ரிசுக்கை வழங்கு அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க, இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கடன் இருந்தாலும், எவ்வளவு பண நெருக்கடி இருந்தாலும், எவ்வளவு ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு இருந்தாலும் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா ரிலீஃப் ஆக்கி உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களையும் இன்னும் மேஜிக்கையும் அல்லாஹ் தாலா உருவாக்கி தருவான், ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, இரண்டு ரக்காயத்து ஹாஜாத் நஃபில் தொழுதுக்கங்க. என்ன ஒரு ஹாஜாத் நஃபில் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ஒரு தேவைக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல இந்த ஒரு அமலை செய்யலான்னு நியத்து வச்சுருக்கீங்களோ அதை அல்லாஹ் இடத்துல சொல்லிக்கங்க. இப்போ உதாரணத்திற்கு, யா அல்லாஹ் எனக்கு பண பிரச்சனையாக இருக்குது, என்னுடைய பண பிரச்சனையை நீக்கி கொடு அப்படின்னு சொல்லி நியத்து வச்சுட்டு அதற்காக வேண்டி தான் நான் இரண்டு ரக்காயம் தொழுகிறேன் அப்படின்னு நியத்து வச்சு தொழுதுட்டு, தொழுது முடித்த பிறகு ஒரு இந்த ஒரு திக்கரை ஒரு பத்து முறை ஓதுங்க. பிறகு சலவாத்தை ஒரு மூன்று முறை ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். நீங்கள் கேட்ட தேவையும் அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை விட சிறந்ததையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய தேவைகளையும் இன்னும் அவர்களினுடைய துஆக்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.